கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன். இவ்வளவு சட்டங்கள் இருந்தும் எம் மக்கள் எவ்வளவு பாடுபடுகிறார்கள் என்பதை இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். இனி நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், நீட்டுக்காக போராட மாட்டேன், பசுவை கொல்ல மாட்டேன், குசுவையும் விடமாட்டேன். ஸ்டெர்லைட்டுக்காக குண்டடிபட்டு சாக மாட்டேன். பெட்ரோல் விலை ஏறினாலும் நீட்டு நோ சோதனை செய்தாலும் மூச்சு காட்ட மாட்டேன். 8 வழி சாலை போட்டால் நடைபயணம் செல்ல மாட்டேன். மீத்தேன் எடுத்தால் வாயை திறக்க மாட்டேன். கோடி கோடியாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மலமல்லும் தொழிலை ஒழிக்கச் சொல்ல மாட்டேன். காவிரியில் தண்ணி தராவிட்டால் வழக்கு தொடுக்க மாட்டேன். சொந்தக்காரர்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்தால் அதற்கும் வாய் திறக்க மாட்டேன். என் விவசாய பெருங்குடி மக்கள் தற்கொலை செய்தால் அதற்கு யாரும் பொறுப்பேற்க சொல்ல மாட்டேன். இலங்கை கடற்படையினரால் எம் மீனவ மக்கள் சிறைபிடிக்கப்பட்டால் உரிமைக்காக போராட மாட்டேன். ஓகி புயலில் எவரும் வரவில்லை என்று ஆவணப்படம் எடுக்க மாட்டேன். ஈழத்திற்காக ஐநாவில் குரல் கொடுக்க மாட்டேன். வெள்ள நிவாரணத்திற்காக நிதி திரட்ட மாட்டேன்.